இந்தியாவிலேருந்து கொண்டு வர்றதுக்கு இப்போ 25,000 ரூபா போகுது கருங்காலி ஒன்று.
இலங்கை கருங்காலி தான் ஒரிஜினல்.
அதனால 25,000 ரூபா ஒரு மாலை அங்கே.
இது என்ன விலை?
இது 5500.
இந்த பாருங்கள் கருங்காலி மாலை. இதில் விலை வந்து 5500 ரூபாயாம்.
இது 7500.
இது வந்து 7500.
2300 ரூபா போட்டு தருவோம்.
பாருங்கள் கருங்காலி மாலையா 7500, 5500 கருங்காலி மாலை.
5500.
நிறைய பேர் இந்தியாவில் இருக்க தேடுறார்கள் அந்த பொருள் தான் இது. பாருங்கள் 100 ரூபாயாம். பாருங்கள் எல்லாமே 100 ரூபாயாம் எல்லாமே. பாருங்கள் இது 100 ரூபா, இது 100 ரூபா, இதுவும் 100 ரூபா, இது 100 ரூபா. இது ஊதுபத்தி குத்தி வைக்கிறேன்னு ஐயா சாம்பிள் குத்தி வச்சிருக்கீங்க போல இருக்கு. இந்த இருக்கு சாம்பல் கிடக்கு.
படிப்பும் அறிவும் அறிவாற்றலும் சித்திரக்கலையும் வண்ண வண்ண ஓவியங்கள் சித்திரங்கள்.
கோயில் விசேஷங்களுக்கு பூசணிக்காய் கட்டுவாங்க, நீத்தி பூசணிக்காய் இது வச்சு அதுக்கு தானே
ஆ ஓ நீத்தி பூசணியா கட்டுறது. அது என்ன அந்த கற்பூர சட்டியெல்லாம் அங்கே வைப்பாங்க. எப்படி கண்டுபிடிச்ச மாட்டேன் பார்த்தீங்களா? இங்கே இருக்கு நிறைய.
வணக்கம், நான் உங்கள் சந்திரன். நம்ம இந்த காணொலியில் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் Trincomalee யில் அமைஞ்சிருக்கிற காளி கோயில் திருவிழா கடைகளை தான் பார்க்க போகிறோம். இந்த திருவிழா கடைகளில் நிறைய வித்தியாசமான பொருட்கள்லாம் இருக்குது. சிறுவர் முதல் பெரியவர் வரை வந்து இங்கே கொள்வனவு செய்யலாம். ஸோ நாங்கள் வந்து இப்போ இந்த கடைகளுக்குள்ளே போயிட்டு என்ன வகையில் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
தமிழ் தானா இது? நானும் சிங்களம் நினச்சேன். குழு குழு கடை இருக்குது, குழு குழு கடை. இங்கால போனோன்னு சொன்னால் கோயிலில் நீங்கள் சனத்தை பார்க்கல, இங்கால தான் சனம். இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக இது என்ன அரிசியில் பேர் எழுதுகிற இடம் பாருங்கள். தலைமுறைகள் கடந்து நிற்கும் இடம்னு சொல்லணும். அரிசியில் பேர் எழுதுறது பாருங்கள். முத்தில் பேர் எழுதி கொடுக்குற இடம். ஊசி விற்கிறாங்க, ஊசி. தூள் சோப்புலாம் வந்துருக்கு. ஐஸ்கிரீம் பார், கூழ் கடை. இது பேக். பேருக்கு அடுத்ததே என்ன விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடைகள் தான். காளிகோயில் திருவிழா கடைன்னு சொன்னாலே வந்து கொஞ்சம் சிறப்பு தான். அதுவும் காளிகோயில் வந்தாலே கடை போட்டிருக்காங்களான்னு கேட்குறாங்களா இங்கே கூட. வந்த உடனே எல்லாருமே வந்து இங்கே வாங்க மாட்டாங்க. முதல் நாள் வந்து பார்த்துட்டு கடைசி நாள் அந்த தேருக்கு அடுத்த நாட்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வந்து பகலும் இரவுமாக வந்து இங்கே வந்து பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து இந்த காளிகோயில் கடைகள்னு சொன்னாலே வந்து ஃபேமஸ். என்ன காரணம்னா இந்த இடம் வந்து ரொம்ப பெருசு. அதனால் வந்து இந்த மைதானமாக இல்லை முற்றவெளியான்னு சொல்லி தெரியல. ஸோ அந்த இடத்துல இங்கே வந்து கடைகளில் நிறைய வந்து போடுவாங்க. நிறைய விளையாட்டு அது மாதிரி டூல்ஸ் ஐட்டங்கள் அப்படின்னு நிறையவே இருக்கும். அதனால் நிறைய மக்கள் வந்து ஆர்வமாக வாங்குவாங்க. கூடுதலாக பெண்களை தான் வந்து இதில் நீங்கள் நிறைய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஃபேன்சி ஐட்டங்கள் அதுகெல்லாம் இங்கே கூடுதலாகவே இருக்குது, விற்பனை ஆகும். டேட்டூஸ் இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைகளுக்குள்ள விளையாட்டு சாமான்கள் அது இதுண்டு. இது வந்து குடும்பக்காரர்கள் கல்யாணம் கட்டினா நாங்களும் இங்கே தான் வந்து நிற்போம் ஒரு காலத்தில். அதான் நாங்களாம் இன்னும் கமிட் ஆகாமல் இருக்கிறோம். அதோட இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சின்ன பிள்ளைகளுக்கான பொருட்கள். இந்த பொருட்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்யாணம் ஆகி 2 வருஷம் கழிச்சு இங்கே தான் வந்து நிற்போம். இன்னும் போக போக இந்த பகுதியில் நிறைய மக்கள் வந்துடுவாங்க. அந்த டைமில் வீடியோ கால் எடுக்கல. அது கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுக்கான பொருட்கள் தான் வந்து இங்கே அதிக அளவில் விற்பனை ஆகிறது. பணம் கொடுக்குறதுலாம் ஆண்களாக இருந்தாலும் அந்த பொருள் வாங்குறதெல்லாம் பெண்கள் தான். வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது பாருங்கள் இந்த பகுதியில். இதுக்குள்ளேயும் ஜோடி ஜோடியாக சுற்றுவான்கள். இங்கே வீட்டுக்கு தேவையான சட்டி பானை கரண்டி உடுப்பு கடைகள் இருக்குது பாருங்கள். எல்லாம் பெண்களுக்கான உடுப்புகள். அடுத்தது இங்கே பக்கத்தில் சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு பொருட்கள் அதுன்னு சொல்லி. ஐயா நாங்கள் வாங்குறாக்கள் இல்லையா, பார்க்குறாக்கள். இங்கே பாருங்க ஐயா, அதை வாங்கிட்டு போய் கொடுக்குறதுக்கு பிள்ளைகள் இல்லையா வீட்டை? பிறகு எங்கேயா புள்ள கிடைக்கிறா? சிவரை இல்லை எங்கே சித்திரம் பாருற ஐயா. ஐயோ கடையில் ஐயா எதிர்காலத்தை கழிச்சு சொல்கிறார் பாருங்க. ஃபேன்சி ஐட்டங்கள் கூடுதலாக. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 5Dன்னு சொல்கிறார். 5D photo frame பாருங்கள். இதில் வந்து அந்த பெண் வந்து பார்க்குறாங்க அங்கால, இது இங்கே அவங்களுக்கு மாறி நினைக்க தெரியும் நினைக்கிறேன். ஸோ வித்தியாசம். ஓ சரி, நாங்கள் இனி அப்படியே இந்த கடையில் பார்த்துட்டு போவோம். இதெல்லாம் வந்து சுவாமியோட சிலைகள் அப்படியே விற்கிற கடையில் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவாக இங்கே இருக்க பொருள் எல்லாமே இந்தியாவிலேருந்து வந்திருக்கான். உண்மையாக வித்தியாசமான வித்தியாசமான பொருட்கள் நிறையவே இருக்குது. அதில் வந்து அந்த சுவாமிக்கு, அதாவது சுவாமி பூஜை ரூமில் வைக்கக்கூடிய ஃபோட்டோஸ் அது இதுன்னு சொல்லி நிறையவே இந்த பகுதியில் இருக்குது. விக்கிரகங்கள் அது இதுன்னு சொல்லி. இந்த இது மட்டும் இலங்கை என்ன சிலை இலங்கை.
இந்த ஐட்டம் சுண்ணாம்பு ஐட்டம் எல்லாம் இல்லைங்க, மற்றபடி மற்ற எல்லாமே இந்தியன்.
இங்கே கருங்காலி மாலையாம் பாருப்பம்மா.
பேக் இருக்க மாதிரி அவ்வளோ தூசி.
இதெல்லாம் இலங்கையில் இந்த கருங்காலி, இந்த கருங்காலி இலங்கைக்குரியதா? அப்படி அப்படியா? கருங்காலி இந்த
இந்தியாவிலேருந்து கொண்டு வர்றதுக்கு இப்போ 25,000 ரூபா போகுது கருங்காலி ஒன்று.
இலங்கை கருங்காலி தான் ஒரிஜினல்.
இந்தியாவிலே இருக்குது ஒரிஜினல்.
ஆ
இருக்கிற சனத்தொகைக்கு கொடுக்க பத்தலை, அதனால 25,000 ரூபா ஒரு மாலை அங்கே.
இந்த இது என்ன விலை?
இது 5,500,
இந்த பாருங்க கருங்காலி மாலை. இதில் விலை வந்து 5500 ரூபாயாம்.
இது 7,500, 2,300 ரூபா போட்டு தரேன்
இது வந்து 7500. பாருங்கள் கருங்காலி மாலையை என்ன வித்தியாசம் ஏன் விலைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முத்துக்கள் அளவு என்ன.
அளவு.
இது வந்து பெரிய மாலை, பக்கத்தில் இருக்கிறது சின்ன மாலை. 7500 5500 கருங்காலி மாலை.
5,500.
நிறைய பேர் இந்தியாவில் இருக்க தேடுறார்கள் அந்த பொருள் தான் இது பாருங்கள்.
இது 300 ரூபாம்மா. இதில் 3 பேர்.
ஏன் இதை கூடுதலாக விரும்புகிறாங்க ஆகல்? இப்போ போடுறாங்க. நீங்களும் போட்டிருக்கீங்க போல இருக்கு.
ஐநா வளமையாகவே போட்டுக்கோங்க.
பலமையாகவே போடுறேன். என்னென்னு ஃபேமஸ் ஆகிறதுக்கு மேலே போட ஆரம்பிச்சு.
இல்லை இல்லை, இதை நீங்கள் போட்டு பாருங்க, உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
ஆ வேணாம், இதுகளுக்குள்ள நம்ம ஊரை தான்
போட்டு பாருங்க, வித்தியாசம் தெரியும்.
இந்த கடையில் வாங்குறதுக்கு வந்திருக்காங்க போல இருக்கு. வாங்கலையா அதுவும்? இதெல்லாம் வந்து பூக்கடைகள் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. அந்த வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தொங்க விடுவாங்க. கூடுதலாக இது வந்து சிங்கள மக்கள் தங்களுடைய வீடுகளில் வந்து அலங்காரத்துக்காக பயன்படுத்துகிற பொருட்கள்லாம் இந்த பகுதியிலேயே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூச்சாடிகள் வைக்கக்கூடிய பொட்ஸ் இது. ஒன்று எடுத்து பார்க்கலாம். இந்த பாருங்க, ஒன்றை கடுத்து காட்டுறேன். களிமண்ணில் செஞ்சுருக்காங்க. கேகாலையிலேருந்து வருதாம் இந்த பூச்சாடி எல்லாமே. இதுக்கு பூவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கத்தில் விற்கிறாங்க கடைகளில். அப்படியே பூவை வாங்கிட்டு இந்த நாங்கள் இந்த பொட்சில் வச்சுட்டு அப்படியே வீட்டை கொண்டு போகலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். இதே மாதிரி இது நிறைய இருக்குது. இதுலலாம் கொஞ்சம் மண்ணை போட்டுட்டு வைப்பாங்க போல இருக்குது பொட்ஸ். இதெல்லாம் வந்து விளக்குகளை பாருங்கள், இப்படி விளக்கு இருக்குது பாருங்கள், மண்ணில் செய்த வித்தியாசமான விளக்கு. இந்த ஒரு விளக்கு என்ன விலையா? என்ன விலை உண்டு? 100 ரூபாயாம் பாருங்க. எல்லாமே 100 ரூபாயாம் எல்லாமே பாருங்க. இது 100 ரூபா, இது 100 ரூபா, இதுவும் 100 ரூபா, இது 100 ரூபா. இது ஊதுபத்தி குத்தி வைக்கிறேன்னு ஐயா சாம்பிள் குத்தி வச்சிருக்கீங்க போல இருக்கு. இந்த இருக்கு சாம்பல் கிடக்கு. இந்த இது வந்து தண்ணி குடிக்கிறது கூசா.
750 ரூபா,
750, 950, 1400. இந்த அளவுகளை பாருங்கள், வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. அதுலேயே இந்த வடிவான கலைநயத்தோட செய்திருக்காங்க, டிசைன் எல்லாம் போட்டு. அதுதான் சொல்லியிருக்கு. இங்கே பாருங்க, இந்த மேலே தொங்க போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
200 ரூபா, 250 ரூபா,
என்ன விலை இது?
550 ரூபா.
இது இந்த வடிவாக இருக்குது பார்த்தீங்களா வீடுகளை தொங்க. இது வந்து 550 ரூபா. உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்னதும் இருக்குது, 200 ரூபா, 200 ரூபா, 280 ரூபா உள்ள சின்னதும் இருக்குது பாருங்க.
என்ன இருக்கு? 200 ரூபா, 250 ரூபா.
ஆனால் எவ்வளோ அழகாக இருக்குது என்னென்ன இது. இதுவும் கேட்கால தான் என்ன? எல்லாம் கேட்கால தான். நீங்கள் என்ன செய்கிறது? ஆ ஐயா தான் செய்கிறாரா பாருங்க. பின்னுக்கு ஒரு ஐயா இருக்கார். இதெல்லாம் அந்த குருவி லவ் பேர்ட்ஸ் விளக்குற குருவி, லவ் பேர்ட்ஸ் விளக்குற குருவி குடுவல். அப்படியே போவோம். நிறைய இங்கெல்லாம் பூச்சாடிகள் இருக்குது, அதை பார்ப்போம். ஆக்கள் கொஞ்சம் போட்டும். இப்போ நாங்கள் பூச்சாடிகள் விற்கக்கூடிய அந்த பூ கொத்து விற்கக்கூடிய கடைக்கு வந்திருக்கோம் பாருங்க.
අනුව බලලා රෙදි ගෙනල්ලා තියෙන්නේ. එන්න හොඳ රෙදි එන්න.
இது அந்த
එවිල්ල බලලා තෝරලා බලලා ගන්න. යාර තුනක් 1000යි. வாங்கம்மா வாங்க, மலிவு விலையில வாங்க.
இந்த
பெட்ஷீட் துணி 90 இன்ச்சு பெட்ஷீட் துணி கொண்டு வந்திருக்கிறோம்.
ஸ்வீட்ஸ் ஐட்டம் இருக்கு பாருங்க, மஸ்கட்
ஒரு யார் 350 ரூபா, 3 யார் 1000 ரூபா. ஒரு யார் 350 ரூபா, 3 யார் 1000 ரூபா. வாங்க மலிவு விலையில.
ஸ்வீட்ஸ்.
எல்லா இடத்துலயும் எடுக்க முடியாது. வாங்க மலிவு விலையில. ஒரு யார் 350 ரூபா, 3 யார் எடுங்க 1000. என்ன பேக் மலிவு விலையில. ஒரு யார் 350 ரூபா, 3 யார் எடுங்க 1000.
நாங்கள் இனி அப்படியே அங்கால பக்கம் போய் பார்ப்போம். இது வந்து இந்த வீட்டு பொருட்கள்னு சொல்லலாம். சமைக்கிறார்களுக்கு தான் இதெல்லாம் தேவை. சட்டி பானை நாங்கள் சாப்பிட்றார்கள் பாருங்க. கோப்பையில் அந்த பூ டிசைன் போட்டது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தாம்பாளம்னு சொல்லுவாங்க. அதான் இது 650 ரூபா இந்த பெருசு பாருங்க. நான் வைட் ஆங்கிள் போட்டதெல்லாம் உங்களுக்கு சின்னதாக தெரியும், ஆனால் பெரிய தாம்பாளம் சின்னது இருக்குது. இது 150 ரூபா. அதுலேயும் இந்த வேலைப்பாடுகள்லாம் இருக்குது பாருங்க. ஐயா அங்கே IPL பார்த்துட்டு இருக்கார் போல இருக்குது. ஐயா தொழுவுறார். இந்தியாவில் வந்து மிக்சர் கடைகள் அது நிறையவே இருக்குது. அதான் நான் சொன்னேன் ஆரம்பத்தில், இந்த பகுதிகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட அதிக அளவில் சகோதர மொழி பேசுகிறவங்க தான் வந்து இந்த கடையிலெல்லாம் கொள்வன செய்வாங்க. இந்த திருவிழா ஆரம்பித்தாலே கடையை பற்றி தான் நிறைய பேர் கேட்பாங்க. கடைகள் போட்டிருக்காங்களா, அதுவும் உடுப்பு கடைகள் போட்டிருக்காங்களா, என்ன மாதிரின்னு விசாரிப்பாங்க. ஏன்னா இந்த கடைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் ஒரு தனி சிறப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி விலைகளும் குறைவாக வந்து எடுக்கலாம். இதெல்லாம் வந்து ஆண்களுக்கு தேவையான பொருட்கள், மணிக்குடு, கண்ணாடி, அது வந்து ஸ்டைல் பொருள் நிறைய இருக்குது. ஐயா அங்கே பாருங்கள், இதை வச்சு மேஜிக் பால் வச்சு விற்று கொண்டிருக்கார். இந்த மேஜிக் பால் அரிசியில் பேர் எழுதுறதெல்லாம் தலைமுறை கடந்து நீடித்து நிலை நிற்கக்கூடிய விளையாட்டு சாமான்கள். எத்தனை தலைமுறை வந்தாலும் அழியாது. இங்கே பாருங்கள் மேஜிக் பால், இந்த குட்டி பால் தான் இந்த மாதிரி இருக்குது.
வண்ண வண்ண ஓவியங்கள், சித்திரங்கள், ஓவியங்கள், அறிவாற்றல் வளர, சிந்தனை திறன் வளர, சித்திரக்கலை வளர, படிப்பும் அறிவும் அறிவாற்றலும் சித்திரக்கலையும், வண்ண வண்ண ஓவியங்கள், சித்திரங்கள். நம்பி பார்த்துடுங்க, ஆயிரக்கணக்கான படங்களுக்கு நடுங்க.
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வரைகிறாங்க. இதுக்கு என்ன பேர் ஐயா?
இதான் seasonal design rule.
இந்த இதில் போட்டிருக்கு பாருங்க, டிசைன் ரூலர்னு சொல்லி ஒன்று போட்டுள்ள. அதில் தான் அந்த ஐயா
Magic ball, magic mirror, magic ball.
வரைஞ்சிருக்கார். சரி, யாராவது குடும்ப குட்டிகளோடு இருந்தீங்கன்னா வந்து வாங்குங்க. இந்த பக்கங்கள் கண்ணாடி அதுன்னு சொல்லியிருக்கு பாருங்க, ஆண்களுக்கு தேவையானது. இதில் நம்மளுக்கு லுக்காக்குறது ரைட், இது நல்லா இருக்கும் போல இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு விடிய வந்து. இனி இப்படி எங்கேயாலும் அடுத்த பக்க கடை, இங்கேலையும் வந்து வீட்டுக்கு தேவையான உபகரணங்களான் இருக்குது. சட்டி பானைகள் கூடுதலாக வந்து நிறைய பேர் எதிர்பார்த்து வர பொருட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சட்டி பானைகள், இந்த சின்ன சின்ன பொருள்லாம் வந்து கூட அதிக அளவில் எல்லாரும் எதிர்பார்த்து வருவாங்க. தேங்காய் உடைக்கிறேன்னு நினைக்கிறேன். டூல்ஸ் ஐட்டம் இப்போ நாங்கள் பார்க்குறது.
பம்பு இருக்குது, காலால் ஃபுட்பால் பம்பு இருக்குது. நான் நம்மளுக்காக லைட்டை போட்டு விட்டுக்கிறேன் அந்த ஐயா. கத்தி பாருங்க, கத்தியில் எத்தனை வகை வகையாக கண்டு கத்தி வாங்கிட்டு காசு கொடுக்காட்டி பக்கத்தில் இருக்க கத்தியால் விட்டு வரான். ஆயில் can, சாவிகள், அடுப்புக்கு வைக்கிறது அதுன்னு சொல்லி. இது டூல்ஸ் பாக்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து வெளிக்கடைகளோட இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் விலை குறைவாக இருக்கும். ட்ரிம்மர் கூட இருக்குது, சேவ் எடுக்கிற ட்ரிம்மர், ஃபோன் கலட்டுறது, அது இது நிறையவே இருக்குது. எலக்ட்ரிக் தராசு இங்கே பாருங்கள், ஜக்மூட் எவ்வளோ இருக்காங்க, சின்ன பிடிச்சிடாரி. சரி, டூல்ஸை பார்த்தா சரி எங்களை நம்ம சொல்லிட்டு இருப்போம். அடுத்தது அங்கால பக்கம் போய் மறுபடியும் முதல்ல வந்துட்டோம். இனி ரோட்டு கடை தான். ரோட்டு கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்வீட்ஸ் ஐட்டமும் அடுத்த குழு குழு ஐஸ்கிரீம் தான் இருக்கும். இந்த கோப்பையெல்லாம் உள்ளேயும் நம்ம பார்த்துருப்போம். இனி இங்கால பக்கம் அப்படியே பார்த்துருப்போம். இங்கே பாருங்க, அம்பர்லா வடிவாக இருக்குது. என்ன விலையா இது? 300 ரூபா. இது பேட்டரியா? ஆ ஓ, அந்த இதை மத்தினா இது தானே வடிவா சுற்றுது. துளசியாய் பாருங்க. அந்த அண்ணா யார் வந்து இந்த சின்ன பிள்ளைகள பொருட்கள்லாம் கூட வாங்குறாங்கன்னா இந்த கல்யாணக்காரனாகலாம். இதுக்கு சிற்றுண்டி உணவுகள், சிற்றுண்டி உணவுகள் நிறையவே இருக்குது. இப்போ இலங்கையில் அதிக அளவில் பிரசித்தி பெற்று போய் கொண்டிருக்க பானிபூரி அங்கே கொடுத்து கொண்டிருக்காங்க பாருங்க. இங்கே பானிபூரியா, பானிபூரி உடுப்பு கிடைக்கலன்னு சொல்லி உண்மையாகவே ஆண்களுக்கு பெருசாக இல்லைங்க, பரிதாபங்கள். பொம்மை கடை, பொம்மை இருக்குது பாருங்க. பொம்மை பொம்மை இருந்து என்ன செய்யறது? இங்கே நாய்க்குட்டி பொம்மை அக்காட முதல்ல கொண்டு வாங்கிட்டு போம்மா, போயிட்டு வந்து பார்ப்போம். இப்படி தான் நாங்கள் சொல்கிறது. பாருங்க, தலைவாணி ரூபா 100 ரூபா. அடுத்த இந்த கடையை தான் தேடி தெரிஞ்சு நாங்கள் இவ்வளோ நேரமும். இந்த கடைகள் இல்லாத திருவிழா எங்கேயுமே இருக்காது. வீடியோ போட்டு வீடியோ எடுக்கான்னு கேட்டால் ஏழாண்டுட்டார். அது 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 கஷ்டம், அதனால தான் அதை எடுக்க. பொடியங்கள் சண்டை பிடிக்கிறாங்க. இது ஒரு ஆர்வ கோளாறுங்க. வந்து ஒருக்கா காசை கொடுத்து விளாண்டோம்னா போதையெல்லாம் திரும்ப திரும்ப விளையாடிட்டு இருப்போம். ஆர்வ கோளாறு அப்படியே. இது வந்து வீட்டு பொருள். இந்த கடையில் தான் நாங்கள் உண்மையாகவே காட்டணும். என்ன நிறைய பெண்கள் பார்ப்பாங்க இந்த கடையில் தான் விரும்பி. 100, 150, 350. இங்கே பாருங்கள், பேசன் எல்லாம் 100 ரூபா. எந்த பொருள் எடுத்தாலும் 100 ரூபா. நாங்கள் இப்படி போட்டிருந்தா உடனே கேட்போம் கடை எவ்வளோ. நான் கையில் 50 ரூபா காசு தான் வச்சுருப்போம். கடை எவ்வளோ கேட்போம். கடை அப்படி இருக்குது பாருங்க. உள்ளே போய் எடுக்க இல்லாத போல் இருக்குது. நிறைய எல்லாம் கேர்ள்ஸாக இருக்காங்க, அதனால் உள்ளே போகல. அதனால் நாங்கள் திரும்ப போயிட்டு அப்படியே பார்ப்போம். மேலே கூடைகள் இது பண்ணி இருக்கு பாருங்க.
இதில் என்ன ஒரு மேடை இருக்குது.
200, 350.
இங்கே பாருங்க, துப்பாக்கியில் முட்டை போகுது. கிழட்டு வயசில் பொடியன் இருந்தா இப்போ சொல்லுவோம். இங்கே இது வந்து வாசனை திரவியங்கள் பாருங்க. அப்படியே ஏலக்காய், கருவா, கராம்பு, அப்படி வாசனை திரவியங்கள்லாம் இதில் அப்படியே வச்சு விற்கிறாங்க.
தனித்தனியாக கட்டிருக்கீங்க.
இந்த ஐயா முட்டை போட்டு அடித்து கொண்டிருக்கிற எங்களுக்கு முட்டை வந்து தலையில் உடையுது தப்பு தப்புண்டு, அதான் பிரச்சனையே. இந்தா இருக்குது, இது அடுத்த ஒரு பெரிய கடை. உள்ளுக்குள்ளே போகலாமோ தெரியுது. சரி, உள்ளே போய் பார்த்து எடுத்துகிட்டு வருவோம். பாவம், சில பேர் பேசி விட்டுவாங்க உள்ளே போகிறதுக்கு. இது ரெண்டு வந்து 150 ரூபா கப்பெல்லாம் பாருங்க. போனால் வராது, பொழுது போட்டால் கிடைக்காது. நாளைக்கு கடையை எடுத்தாலும் எடுத்துருவாங்க. வீடியோ பார்த்துட்டு வந்து எடுங்க, வாங்குங்க. நான் நாளைக்கு வீடியோ போட்டுருவேன் நெஃபியில். இதில் பாருங்கள், எல்லா பொருட்களும் 150 ரூபா, 150 ரூபா பொருள். இங்கே இது சொசேஜஸ் can, இப்படி ஆப்பிள் ஜொக்குகள் பாருங்க. இதெல்லாம் இந்த ஜொக்குகள் எல்லாம் 150 ரூபா. எல்லா பொருளும் 150 ரூபா. ரெண்டு பக்கமும் இருக்குது. எல்லாம் கூட கேர்ள்ஸ் தான். தெரியாமல் வந்துட்டோமோ உள்ள. சரி வாங்க, வாய் பார்த்துட்டு போவோம். எல்லாம் வந்து கண்ணாடி பொருட்கள் அது இதுன்னு சொல்லியிருக்கு. இந்த நான் சொல்லலை, இதில் எழுதி போட்டிருக்கு. இப்போ வீடியோ பார்த்துட்டு இங்கே வந்துட்டு வெளியில் கூட சொல்கிறாங்க, எனக்கு கமெண்ட் பண்ணுறல. இதெல்லாம் வந்து அந்த வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன சிமிலிகள், அது அந்த என்ன சொல்கிறது, அதுக்கெல்லாம் இந்த பக்கங்கள் இருக்குது. டூல்ஸ் ஐட்டம் இது. கோதாரி ஒரு நாள் தான் கடல் குளிச்சுன்னு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் இந்த வீட்டுக்கு தேவையான கிச்சன் பொருட்கள்லாம் எல்லாமே அப்படி இருக்கு பாருங்க. இங்கேருந்து அப்படியே பார்ப்போம். இன்னும் எத்தனை நாள் இருக்குங்க கடை? இன்னும் ஒரு நாள் இருக்கு மாம் கடையெல்லாம். பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த டூல்ஸ் வீட்டுக்கு அந்த டூல்ஸ் என்ற வீட்டுக்கு அந்த கொத்தமல்லி சீரகம் அந்த இதெல்லாம் போட்டு வைப்பாங்க தெரியுமா? அதிகமாக அம்மாக்கள் காசு ஒழிச்சு வைக்கக்கூடிய இடங்களெல்லாம் வந்து இப்படி டப்பாக்கள் தான். அதனால தான் சொல்கிறேன். ஓ, நான் எடுக்கிறதில்ல, பார்த்துருக்கேன். இதெல்லாம் வந்து கோப்பைகள், மாபிள் கோப்பை. மேலே வேற தொங்க விட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, சின்ன பிள்ளைகளுக்கு கதிரையெல்லாம் இருக்குது. 2300 ரூபா இந்த கதிரை. நாம் பேசாமல் மரத்தை வாங்கி அடித்து கொடுத்துடலாம். இது அங்கே வந்து மரத்தால் அது 580 ரூபா. ஆனால் இதெல்லாம் வந்து வீட்டுகளில் வச்சோம்னா கிளாசிக் லுக் கிடைக்குங்க. அவ்வளோ இங்கே நல்ல இதுதான் இது. இங்கே நல்ல இது. அதில் சின்னனம் இருக்குது 380 ரூபாய்க்கு. இந்தியாவில் வந்து பொட்ஸ் ஐட்டம் இருக்குது 180 ரூபா. நான் வீட்டுக்கு ஒரு 2-3 பொட்ஸ் வாங்கணும்னு நினச்சி நான் இந்த நேரத்தில் தான் யாரோ ஃபோன் எடுக்கிறாங்க.
இது வந்து கட்டிங் போட். அதிகமாக சமைக்கிறார்களுக்கு தான் தெரியும் கட்டிங் போட்டை பற்றி. இங்கே உரலும் உலக்கையும் இதில் மூட்டை பூச்சி கொல்லும் நவீன மிஷின் பாருங்கள். இப்படி எடுத்து டொக்கு டொக்குன்னு அடிக்கணும். சரி வாங்க. தேங்காய் திருவிழா அழிந்து வரும் அபூர்வமான பொருளெல்லாம் இப்போ தான் இங்கே பக்கங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து பேசன்.
600க்கு வந்துடும். பள்ளி கோயிலில் இந்த சளியில்
இது பல்லு விளக்குறது, பாத்ரூம் கழுவுறது மாறி சொல்லிட்டாங்க. கொமாண்டில் கழுவி ஊற்றாதீங்க. இந்தா இருக்குது. இது திருகணையா? இது தெரிஞ்சாக்கள் இது சொல்லுவாங்க. பழைய காலத்தில் வந்து பயன்படுத்துவாங்க அந்த சட்டி பானையெல்லாம் வைக்கிறதுக்கு. இது வந்து இடியப்ப தட்டு. என்ன இது என்ன பேரம்மா இந்த வட்டமாக இருக்குது?
திருகணை திருகணை
திருகணை தோடு மாதிரி இருக்குது பெருசாக. இந்த பாருங்க திருகணையாம். இது சமைச்சு போட்டு அடுப்பை தூக்கி சட்டியை தூக்கி வைக்கிறேன் என்ன மேலே.
திருகணை திருகணை வைக்கிறேன். மற்ற அந்த கோயில் விசேஷங்களுக்கு பூசணிக்காய் கட்டுவாங்க, நீட்டி பூசணிக்காய் இது வச்சு அதுக்கு தானே படி.
ஆ ஓ நீத்தி பூசணியாக கட்டு. ஆ அது என்ன அந்த கற்பூர சட்டியெல்லாம் அங்கே வைப்பாங்க.
ஓ ஓ
எப்படி கண்டுபிடிச்ச மாட்டேன் பார்த்தீங்களா? இங்கே இருக்குது நிறைய. இது பனை ஓலை என்ன?
ம் ம் பணம் தானே வடிவா பின்னிருக்காங்க.
பனை ஓலைனா வடிவா பின்னிருக்காங்க.
அதான் நானும் பார்த்துட்டு ரெண்டு எடுக்கிறேன்.
என்னம்மா வடிவாக இருந்தாலும் கடைசியாக கீழே தானே நம்ம வைக்க போகிறோம் சட்டியை.
ஓ
கறி சட்டியை தானே வைக்க போகிறோம். பாருங்க.
இதுலேயே கறி சட்டியை வைக்காம சமைச்சு போட்டு எடுத்து வைப்போம்.
ஆ அந்த கேஸ் அடுப்பு தானேம்மா.
இப்போ கேஸ் அடுப்புக்கு கொடுக்குறதா தானே.
ஆ ஆனால் ஒரு என்ன சொல்கிற பழைய மாடலில் ஒரு நல்லா இருக்கும். ஹோட்டல் வழியை வச்சாங்கன்னா நல்லா லுக் கிடைக்கும் என்ன. சரியம்மா வாரேண்ணா. இங்கெல்லாம் அப்படியே பேசன் பொட்ஸ் அது தான் நிறையவே இருக்குது. உண்டியல்லாம் இருக்குது பாருங்கள். இதிலெல்லாம் காசு சேர்த்த காலம் ஒரு காலம். இப்போ இதெல்லாம் இல்லை. ஹாய் குடும்பம். இது வந்து சேல் 300 ரூபாயா? சின்ன பொட்ஸுங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஓரளவு பரவாயில்ல குவாலிட்டிங்க, ஓரளவு குவாலிட்டியும் பரவாயில்ல. பொட்ஸ் இந்த பொட்ஸ் தொங்க வச்ச வழியாக இருக்கும். 3 பொட்ஸ் 100 ரூபா. ஒரு விபரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்க, தெரியாமல் இந்த கடைக்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு இருக்கு. நானும் வெளியால் எப்படி அது ஓடிடணும். இங்கேருந்து பாருங்கள், எல்லாமே பொருட்கள் தான். இந்த மேலே வந்து தொங்க விடுற பொட்ஸ். இது சமைச்சு போட்டு கறி ஊற்றி வைக்கலாம். இப்போ நான் தனியாக தானே சமைக்கலாம் வகை வகையாக. இது வாளியல் பாருங்க. இந்த இதுவும் குவாலிட்டியாக தான். 680 ரூபா. ப்ரோட்டீன் போட்டு வைக்கலாம். இது 2180 ரூபா. பரவாயில்ல, கைப்பிடியோட இருக்குது. சரி, என் கூட நண்பன் வந்துட்டு ஜோசிக்கிறான் போல இருக்கேன். இது சின்ன நான் வாங்கினா இந்த பென் டிரைவர் அது இது போட்டு வைக்கலாம் போல இருக்குது. 1680 ரூபா. கெட்செட் போட்டு வைக்கலாம். பாபம் போங்க, தடை இல்லாமல் வருது, தங்கு தடை இல்லாமல் வருது. பிசிக்கு பக்கத்தில் இதை வைக்கலாம். ப்ளூ கலரில் நல்லா இருக்குது. கடைசியாக எங்கே போகுது புத்தி அண்டு எல்லாம் அதுதான் யோசிப்பாங்க. இதில் வந்து ராக்க மாதிரி இருக்குது. இது என்ன விலை? 3450 ரூபா. இதைத்தான் 9000 விற்கிறாங்க வெளியால். இது வந்து இங்கே காசை கட்டி வாங்கிட்டு போக வேண்டியதான். சரி, நாங்கள் அப்படியே கோயிலுக்கு போவோம்.
இப்போ 9:15 போல் இந்த கடை தொகுதியில் இருக்க ஆட்களை பாருங்கள் எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி. இன்னும் போக போக இந்த கடையில் ஆட்கள் கூடவாக தான் இருக்கும். ஸோ இதோட இந்த வீடியோ காணொலி நிறைவு செய்யலாம்னு இருக்கேன். அதுக்கு முதல் இந்த பகுதியை வந்து ஒரு காட்டிடுவோம், எவ்வளோ மக்கள் இருக்காங்கன்றதுக்காக தான் வந்திருக்கேன். பார்த்துருக்கோங்க அப்படியே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஓகே.